Jailer படத்தினைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்கும் படம் வேட்டையன். அக்டோபர் பத்தாம் தேதி திரை அரங்குகளில் வெளியாக இருக்கும் வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடன் இணைந்து அமிதாப் பச்சன், பகத் பாசில், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், அபிராமி இன்னும் பல முக்கிய நட்சத்திரங்களும் நடித்துள்ளனர். லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசை அமைத்துள்ளார். படத்தின் ட்ரெய்லர் அக்டோபர் இரண்டாம் தேதி வெளியாகும் என்று படக்குழு ஏற்கனவே அறிவித்து இருந்தது. இந்த நிலையில் தற்போது வேட்டையன் படத்திற்கு தணிக்கை குழு யுஎன்ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் படத்தின் மொத்த நேரம் இரண்டு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடம் இருபத்தி ஐந்து நொடிகள் என்றும் செய்திகள் வெளிவந்து உள்ளது. வேட்டையன் படம் பற்றி தொடர்ந்து வரும் தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தியுள்ளது.